Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ நலபாகம். இன்றைக்கி ஒரு சாட் Recepie தாங்க பார்க்க போகிறோம். பட்டாணி மசாலா வீட்லேயும் நம்ம ஹெல்த்தியாக டேஸ்ட்டாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். மேலே டாப்பிங்ஸ்லாம் போட்டு சாட்டாகவும் சாப்பிட்லாம், இல்லை நம்ம டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க.
வெள்ளை பட்டாணி நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அந்த பட்டாணியிலேருந்து அளவுலேருந்து ஒரு 2 பங்கு தண்ணி நிறையா சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பட்டாணியை வந்து இப்படி நசுக்கி பார்த்தோம்னா அந்த தோல் வந்து மேலே கலண்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா ஊறி இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பட்டாணி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது வேகிறதுக்காக உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை உப்பாக சேர்த்துருங்க, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கும் உப்பு சேர்க்கணும். இப்போது விசில் வந்து ஒரு 4 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். வெந்துட்டுருக்கட்டுங்க பட்டாணி. இப்போ 4 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, 2 வெங்காயம், 2 கேரட், ஒரு மாங்காய். இது தாங்க இதுக்கு தேவையான பொருள். இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மாங்காவை நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கேரட்டு நல்லா திருகி வச்சுருக்கேங்க. அது முதல்ல நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி அரைக்க போகிறோம். பட்டாணி வெந்துருச்சுங்க. பட்டாணி வெந்ததும் பார்த்திங்கன்னா அந்த மேலே வந்து நல்லா ஊறினதுனால அந்த தோலெல்லாம் மேலே அப்படியே வந்திருக்கும். அது நம்ம கலந்து கூட செய்யலாம். உங்களுக்கு வேண்டான்னா நான் அந்த ரொம்ப மேலே எம்பி இருக்கிறத மட்டும் ஒரு கரண்டி அப்படியே எடுத்துடலாங்க. மீதியை அப்படியே கலந்து விட்டுருங்க. இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் கொஞ்சம் லேசாக வதக்கி விடுங்க எண்ணெயில். கொஞ்சம் வாசம் வரட்டும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் தோல் நிறம் மாறி வரட்டும். இப்போ வெங்காயம் நிறம் மாறினதும் தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் ஒன்றா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நல்லா வதங்கிருச்சுங்க. கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாங்க. இப்போது ஒரு 6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கோங்க. இதிலே ஒரு 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம்.
அதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நான் 1/2 கிலோ பட்டாணி எடுத்ததுனால கொஞ்சம் கூட போடுறேங்க. இப்போது அது எல்லாத்தையும் எண்ணெயிலே ஒன்றா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு இந்த பட்டாணியும் ஒன்றா சேர்த்து கலந்துருங்க. இப்போ உப்பு முதலே பாதி சேர்த்துருந்தோம், இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், அதையும் ஒன்றா சேர்த்து கலந்து விடுங்க. ஸ்டவ்வு கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழ சாறு ஒரு 2 டீஸ்பூன், அதையும் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி ஒரு 1/2 டீஸ்பூன், அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு சிம்மில் வைங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே அந்த நம்ம மிளகாத்தூள் சேர்த்தது எல்லாமே அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் கொஞ்சம் கெட்டியாக வரும். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எடுத்திங்கன்னா இன்னும் கூட இருக்குங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் சூடாகவே காமிச்சிட்டேன். இது மேலே வெங்காயம், மாங்காய், கேரட், கொத்தமல்லி இது எல்லாமே தூவிட்டு நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி டாப்பிங்ஸ் போட்டு நம்ம சாட்டாக சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வெறும் அந்த பட்டாணி மசாலாவை தோசை, இட்லி, இடியாப்பம், சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.